எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் நம்ம சேனல் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தனுசு ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள். வைராகியமான குணம் கொண்ட தனுசு ராசிக்காரர்களை, இதுவரை ஏழரை சனியின் காலத்தில் கடந்த 5 வருடங்களாக உங்களுக்கு இருந்த மனக்கஷ்டங்கள், துரோகம், தோல்வி, பணக்கஷ்டம், அவமானம், உதாசீனம், அசிங்கம், ஆரோக்கிய சீர்கேடு என மோசமான பலன்கள் சனி பகவானால் உங்களுக்கு வந்து ஏற்பட்டன. உயிர் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி சனி பகவான் காட்டு காட்டுன்னு காட்டிட்டாரு. இதுவரை உங்களுடைய ஜென்ம ராசியில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 4:49 தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடமாகிய மகர ராசியில் அடுத்த 2.5 வருட காலத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பார். மகர ராசி சனி பகவானுக்கு சொந்த வீடாகும். மகர ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி பகவானால் பல நல்ல பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏழரை சனியில் மூன்றாவது கட்டமான பாதச்சனியின் காலம் இப்பொழுது உங்களுக்கு வந்து ஆரம்பமாகிறது. இரண்டாம் இடத்து சனி பகவானால் உங்களுக்கு என்ன பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன்னர் ஜென்மச்சனி விலகியதால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் என்பதை இப்பொழுது வந்து பார்க்கலாம். ஜென்மச்சனி விலகியதால் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தவர்கள் இப்பொழுது வந்து குணமாவார்கள். இதுவரை இருந்த சோம்பல், உடல் அசதி விலகி சுறுசுறுப்புடன் செயல்பட ஆரம்பிப்பீர்கள். முக்கியமான காரியங்களில் இருந்த தடைகள் எல்லாம் இனி விலகிவிடும். மனக்குழப்பங்கள், மனக்கவலை, மன அழுத்தம் போன்றவை அடியோடு விலகிவிடும். தேவையற்ற சந்தேகங்கள், யாரையும் நம்ப முடியாத சூழ்நிலை வந்து இருந்தது. இனி இவையெல்லாம் வந்து விலகிவிடும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் பொருளாதார நிலையில் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். கொடுத்த வாக்கை ஓரளவுக்கு காப்பாற்ற முயற்சி செய்வீர்கள். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறும். சுப செலவுகளும் அதிகரிக்கும். பாதச்சனி நடைபெறுவதால் அலைந்து திரிந்து முழு மூச்சுடன் உங்கள் காரியங்களை செய்து முடிப்பீர்கள். சகோதர வகைகள் இருந்து வந்த அதிருப்தி விலகி நல்லதொரு உறவு வந்து ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை வந்து ஏற்படும். குழந்தைகள் வகையில் முன்னேற்றங்கள் வந்து அமையும். செய்யக்கூடிய தொழிலில் உள்ள பிரச்சனைகள் விலகும். தொழில் அபிவிருத்தி ஏற்படும். ஆதாயம் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் என்னதான் உழைத்தாலும் ஏதாவது குற்றம் குறை கூறிக்கொண்டே இருந்தார்கள். இனி உங்களுடைய உழைப்புக்கும் திறமைக்கும் மேலிடத்திலே இருந்து பாராட்டுதலும் ஒத்துழைப்பும் வந்து கிடைக்கும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், அனுகூலமான இலாகா மாற்றம் போன்றவை வந்து ஏற்படும். ஜென்மச்சனி விலகியதால் மனபாரம், மன அழுத்தம் விலகி மன நிம்மதி வந்து ஏற்படும். ஏழரை சனியில் 5 வருடங்களை கஷ்டப்பட்டு கடந்து வந்த உங்களுக்கு இனி வரும் காலம் இனிமையான காலமாகவே உங்களுக்கு வந்து அமையும்.
ஜென்மச்சனியால் தடைப்பட்டு போன சில முக்கியமான காரியங்களை இப்போது வெற்றியுடன் செய்து முடிப்பீர்கள். வசதிகள் அதிகரிக்கும். உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். சிலருக்கு மனைவி வழியில் புதிய சொத்துக்கள் கிடைக்கும். பொருள் வரவும் பணவரவும் அதிகரிக்கும். திருமணம், புத்திரபாக்கியம் போன்ற இனிய சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடைபெறும். சனி பகவானின் பார்வை பலன்கள். சனி பகவானின் பார்வை படும் இடத்திற்கு கெடு பலன்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இதுவரை ஜென்மச்சனியாக இருந்தபோது சனி பகவானுடைய பார்வை ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடத்திலும் 7ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் இருந்தது. இதனால் உங்களுடைய மனதைரியம், மனோபலம், தன்னம்பிக்கை இதெல்லாம் மிகவும் குறைந்து இருந்தன. 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடும் போது திருமண தடை, நட்பில் விரிசல், கூட்டு தொழிலில் மனஸ்தாபங்கள், பிரிவினை என இருந்தது. 10ஆம் இடமாகிய தொழிற்ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்தபோது தொழில் ஸ்தம்பித்து போனது. உத்தியோகத்திலே உழைப்பு மட்டுமே மிச்சம் இருந்தது. வேறு விதமான நெருக்கடிகளும் சிரமங்களும் அதிகமாகவே இருந்தன. சனி பகவானின் பார்வை இந்த இடங்களை விட்டு விலகியதால் உங்களுடைய உழைப்புக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் கைகூடும். மனதிலே தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். திருமண தடை விலகி திருமணம் நடக்கும். புதிய நட்பு மலரும். இப்போது 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானின் பார்வை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடமாகிய சுகஸ்தானமாகிய மீன ராசியை பார்வை செய்கிறார். இதனால் தாயாரின் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கும். சிலருக்கு தாயாருடன் கருத்து வேறுபாடுகளும் உறவினர்களுடன் அந்யோன்ய நெருக்கமும் குறையும். வீடு, மனை, தோட்டம், கடைகள், வியாபார ஸ்தலங்களை பராமரிக்க என செலவுகள் அதிகரிக்கும். சிலருக்கு வாகனங்களை பழுது பார்க்கவும் பராமரிக்கவும் அல்லது விற்றுவிட்டு வேறு வண்டி வாகனங்களை வாங்கவும் செலவுகள் ஏற்படும். சிலருக்கு செல்போன், லேப்டாப் புதிதாக வாங்க என செலவுகள் ஏற்படும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவானுடைய பார்வை 8ஆம் இடத்தில் விழுகின்றது. இதனால் சிலருக்கு மறைமுகமான பிரச்சனைகள் ஏற்படும். உடல்நலமும் பாதிக்கும். தசாபுக்திகள் சரியில்லாமல் இருப்பவர்களுக்கு விபத்துக்களும் ஏற்படும். சிலருக்கு மறைமுகமான வகையில் பெண் தொடர்புகளும் ஏற்படும். அதனால் பிரச்சனைகளும் உருவாகும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவானின் பார்வை 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்தில் ஏற்படுவதால் ஆதாயம் சுருங்கும். மூத்த சகோதர வகையில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வரவேண்டிய பணம் சற்று தாமதமாக கைக்கு சேரும். 2ஆம் இடத்தில் இருக்கும் பாதச்சனியின் சஞ்சாரம் விரயச்சனி, ஜென்மச்சனியை காட்டிலும் எவ்வளவோ பரவாயில்லை என்றுதான் சொல்ல வேண்டியுள்ளது. கடந்த 5 வருடங்களை நீங்கள் அனுபவித்து வந்த சோதனைகள், சிரமங்கள் பெரும்பாலும் குறைந்துவிடும். இனி பகையெல்லாம் புகையாகிவிடும். உங்கள் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். நீதிமன்ற வழக்குகளில் அலைச்சல் செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
மனதிலே உள்ள பயம் விலகிவிடும். கராராக பேசி உங்கள் காரியத்தை சரியாக சாதித்துக் கொள்வீர்கள். இரண்டாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் குடும்ப சனி என்பதால் வீட்டிலே அவ்வப்போது சிறிய அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சரியாகும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கும் வகையில் பணப்புழக்கமும் ஒரு பக்கம் வந்து இருக்கும். இதற்கு முன்பு சங்கடங்களை மட்டுமே அனுபவித்து வந்த உங்களுக்கு இந்த பாதச்சனி பல சலுகைகளையும் கொடுத்து அரவணைப்பார். சனி பகவானின் நட்சத்திர சார சஞ்சார பலன்கள். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பாதச்சனியாக சஞ்சரிக்கும் சனி பகவான் தொடர்ந்து 2.5 வருட காலத்திற்கு மகர ராசியிலேயே சஞ்சரிப்பார். சனி பகவான் மகர ராசியில் இருக்கும் போது உத்திராட நட்சத்திரத்தில் முதல் வருடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பார். உத்திராடம் நட்சத்திரம் சூரியனுடையது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்தின் அதிபதியான சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது நன்மைகள் வந்து ஏற்படும். இந்த காலகட்டத்தில் தெய்வ அருள் ஏற்படும். நினைத்த காரியம் கைகூடும். பணவரவு பிரமாதமாக இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும். தந்தை மகன் உறவில் அவ்வப்போது சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகும். பேச்சில் கண்டிப்பும் கோபமும் இருக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் ஆதாயம் வந்து கிடைக்கும். எதிர்பாராத திடீர் தனயோகம் சிலருக்கு வந்து ஏற்படும். குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். குடும்பத்திலே சுப காரியங்கள் நடக்கும். அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு புதிய வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கும் யோகமும் வந்து அமையும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்கின்றவர்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். சிலருக்கு பழைய சொத்துக்களை விற்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உருவாகும். சனி பகவானின் நட்சத்திர சார சஞ்சாரம். திருவோணம் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது ஏற்படும் பலன்கள். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் பாவாதிபதியாகிய சனி பகவான் திருவோணம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது பணம் தேவைக்கேற்ப கைக்கு வந்து சேரும். சுபகாரிய செலவுகள் வந்து ஏற்படும். சில அலைச்சல் திருச்சலுடன் உங்கள் காரியங்கள் வந்து நிறைவேறும். உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் சுமைகள் ஏற்பட்டாலும் சமாளித்து விட முடியும். வியாபாரம் தொழில் சீராக நடைபெறும். உங்களை அவமானப்படுத்த நினைத்தவர்கள் எண்ணங்கள் வந்து நிறைவேறாமல் போகும். உங்கள் மீது சிலர் வீண் பழி சுமத்த முயற்சி செய்வார்கள். அவர்கள் செய்யும் முயற்சிகள் அவர்களுக்கே கெடுதலாக போய் முடியும். சனி பகவானின் அவிட்ட நட்சத்திர சஞ்சார பலன்கள். சனி பகவான் தன்னுடைய 2.5 வருட மகர ராசி சஞ்சாரத்தில் கடைசி பகுதியான அவிட்ட நட்சத்திரத்தில் தன்னுடைய சஞ்சாரத்தை செய்யும் போது நல்ல அதிர்ஷ்டமான பலன்களை தருவார். இந்த காலகட்டத்தில், அதாவது 2023ஆம் ஆண்டு இந்த பலன்கள் நடைமுறைக்கு வரும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாவது வீட்டின் அதிபதியான சனி பகவான் யோகாதிபதியான செவ்வாயின் நட்சத்திர சாரத்தில் செல்லும் போது எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், சிறந்த தனயோகம் உங்களை தேடி வரும். வாழ்வில் முன்னேற்றம் அடைய நல்ல வாய்ப்புகள் வந்து உருவாகும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதன் மூலம் வம்ச விருத்தியும் ஏற்படும். மன அமைதி கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து பூர்த்தியாகும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் மறையும். மனப்பக்குவம் வந்து ஏற்படும்.
வெற்றி பாதையில் உங்களுடைய வாழ்க்கை பயணம் அமையும். எது சரி எது தவறு என்று தீர்க்கமாக ஆலோசித்து முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கை வெற்றி பாதையில் பயணிக்க ஆரம்பிக்கும். பொருளாதாரம் மேன்மேலும் அபிவிருத்தி அடையும். உங்களுடைய குழந்தைகளால் மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். பெற்றோர்களுக்கு தங்கள் மகன் அல்லது மகள் மூலம் ஆதரவும் மன மகிழ்ச்சியும் ஏற்படும். உங்களுடைய வெளிநாட்டு கனவு இப்போது நிறைவேறும். சிலருக்கு உத்தியோக நிமித்தம் வெளிநாடு செல்லும் யோகமும் ஏற்படும். சிலருக்கு வெளிநாட்டு உத்தியோகமும் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு சலுகைகள் கூடுதலாக கிடைக்கும். சிலருக்கு அரசு உத்தியோகம் அமையும். VRS வாங்க விருப்பம் உள்ளவர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். வீண் செலவுகள் குடும்பத்தில் குறையும். உத்தியோகஸ்தர்களுக்கு இதுவரை உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் எல்லாம் விலகிவிடும். உங்களுடைய உழைப்பு திறமையை மேலிடம் பாராட்டும். சிலருக்கு உங்களுடைய விருப்பம் போல் புதிய சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். கூடுதலான சம்பளத்தில் நல்லதொரு வேலை அமையும். சிலருக்கு எண்ணம் போல் அரசு வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்பு அதிகமாக இருந்தாலும் மிகவும் திறமையாக செயல்பட்டு சமாளித்துவிட முடியும். வியாபாரிகளுக்கு பொருளாதார நெருக்கடிகள் குறையும். தொழிலிலே போட்டிகள் இருந்தாலும் உங்களுடைய வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாக இருக்கும். புதிய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். சர்வ ஜன வசியமும் தன வசியமும் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபார ஸ்தலங்களை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். சிலருக்கு புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கான பண உதவி கிடைக்கும். பங்கு சந்தையில் மிகப்பெரிய அளவில் லாபங்கள் ஏற்படும். தொழிலாளர்களுக்கு இதுவரை சரியான வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு இப்பொழுது நல்லதொரு வேலை கிடைக்கும். உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற வகையில் வருமானம் சரியாக உங்கள் கைக்கு சேரும். உங்கள் முதலாளிகளும் உங்களுக்கு தேவையான உதவிகளையும் சலுகைகளையும் செய்து தருவார்கள். கலைஞர்களுக்கு தொழிலில் உள்ள போட்டிகள் குறைந்துவிடும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் பல மடங்கு அதிகரிக்கும். பெண்களுக்கு உடல்நலம் நன்றாகவே இருக்கும். வயதானவர்களுக்கு உடல்நல பாதிப்புகள் எல்லாம் குறையும். குடும்பத்திலே சுப காரியங்கள் நடைபெறும். திருமணம், சீமந்தம், புத்திரபாக்கியம், புதிய வீடு கிரகப்பிரவேசம் போன்ற இனிய சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். கணவர் மனைவிக்குள் அவ்வப்போது வாக்குவாதங்கள் ஏற்பட்டு மறையும். கணவர்மார்கள் உங்களுக்கு அடங்கி நடப்பார்கள். உங்களுடைய பேச்சுக்கு குடும்பத்தில் உள்ள அனைவரும் கட்டுப்படுவார்கள். உங்களுடைய பணத்தை சேமிக்க நல்லதொரு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய தேவைகள் சரிவர பூர்த்தியாகும்.
காதலர்களுக்கு காதல் கைகூடும். விரைவில் திருமண தேதியும் நிச்சயமாகும். மாணவ மாணவிகளுக்கு ஞாபக மறதி, மந்த நிலை, உடல்நல அசதி போன்றவை அடியோடு விலகிவிடும். மனத்தெளிவு ஏற்படும். படிப்பிலே ஆர்வம் அதிகரிக்கும். உயர்கல்விக்கு விண்ணப்பிக்க நேரம் காலம் இப்பொழுது கனிந்து வந்திருக்கின்றது. சிலருக்கு அரசு துறையில் உயர் பதவிக்கான தேர்வு எழுதி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பும் உருவாகும். அரசியல்வாதிகளுக்கு இதுவரை இருந்த கடினமான சூழ்நிலை எல்லாம் விலகிவிடும். புதிய பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரும். மக்கள் பணி ஆற்றி நல்லதொரு பேரும் புகழும் நீங்கள் எடுக்க முடியும். சனி பகவானின் இந்த மகர ராசி சஞ்சார காலகட்டத்தில் குரு பகவான் 3 முறை ராசி மாறி சஞ்சாரம் செய்கிறார். 2021 ஏப்ரல் மாதத்தில் நடக்கும் குரு பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடத்தில் கும்பராசியில் ஏற்படுகின்றது. 3ஆம் இடத்து கோச்சார குருவின் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு மட்டுமே நன்மைகள் ஏற்படும். 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் நடக்கும் குரு பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடமாகிய மீன ராசியில் ஏற்படுகின்றது. அர்த்தாஷ்டம குருவின் காலம் இது. புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் ஏற்படும். புதிய வீடு, வண்டி, வாகனம் வாங்கும் யோகமும் அமையும். பண நடமாட்டமும் அதிகரிக்கும். 2023ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் நடக்கும் குரு பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடமாகிய மேஷ ராசியில் ஏற்படுகின்றது. அற்புதமான காலம் இது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் மிகச்சிறந்த தன யோகங்களும் உங்களுக்கு ஏற்படும். ராகு கேது பெயர்ச்சி 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்படுகின்றது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகுவும் 11ஆம் இடத்திலே கேதுவும் சஞ்சரிக்கின்றார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் உங்களுக்கு கிடைக்கும். குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் நடக்கும் அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். சனி பகவானின் இந்த 2.5 வருட மகர ராசி சஞ்சாரம் உங்கள் வாழ்வை உயர்த்தும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின்படி நல்ல அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடந்து கொண்டு இருந்தால் பாதச்சனியால் பெரிய அளவிலே பாதிப்பான பலன்கள் எதுவும் ஏற்படாது. தனுசு ராசிக்கான அதிர்ஷ்டமான குறிப்புகள். வழிபாடு. ஒருமுறை திருக்கொள்ளிக்காடு சென்று சனி பகவானை வழிபாடு செய்துவிட்டு வருவது நன்மைகளை அதிகப்படுத்தி தரும். ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகள் செய்வது நன்மைகளை தரும். உங்களுடைய வலது கை மோதிர விரலால் தினமும் பால் அல்லது தயிரை தொட்டு நெற்றியில் திலகமாக வைத்துக் கொள்ள நல்லதொரு அதிர்ஷ்டங்கள் உருவாகும். அதிர்ஷ்டமான எண் 3, 9. அதிர்ஷ்டமான கிழமை ஞாயிறு, செவ்வாய், வியாழன். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். அதிர்ஷ்டமான கல் மாணிக்கம், பவளம், புஷ்பராகம். அதிர்ஷ்டமான திசை வடக்கு மற்றும் தெற்கு திசைகள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நாங்கள் என்ன அஸ்ட்ராலஜி டாபிக் பேசணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.